கிளினிக்கின் இரண்டாவது கிளை துவக்கம். கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் விஜி மருத்துவமனை அருகே கூகு பல் மருத்துவமனையின் இரண்டாவது கிளை துவங்கப்பட்டுள்ளது. இதனை விமன் சென்டர் மருத்துவமனையின் மருத்துவர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் மற்றும் ஆர்த்தடான்டிஸ்ட் மருத்துவர் அகிலானந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய பல் மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் தாயப்பன் அழகிரி சுவாமி, ஸ்ரீ சபரி ஜுவல்லர்ஸ் சபரிநாத், பல் சிகிச்சை மருத்துவர் சுஜாதா அகிலநாத், கோட்டா கோல்ட் ஜுவல்ஸ் கவிதா செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கூக்கு பல் மருத்துவமனையின் தலைமை பல் மருத்துவர் பூர்ணேஷ் கண்ணா மற்றும் தலைமை பல் சிகிச்சை மருத்துவர் காயத்ரி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கூக்கு பல் மருத்துவமனை ஏழு ஆண்டுகளாக அதிநவீன பல் மருத்துவ வசதிகளுடன் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் செயல்பட்டு வருகிறது. தற்போது அடுத்த கட்ட முயற்சியாக துடியலூர் பகுதியில் கூக்கு பல் மருத்துவமனையின் இரண்டாவது கிளையை ஆயிரத்தி அறுநூறு சதுர அடியில் துவங்கியுள்ளோம். கூக்கு பல் மருத்துவம் டிஜிட்டல் திரையில் ஸ்கேனிங் செய்தல், நிலையான முழு பல் சீரமைத்தல், சிறப்பு கிரீடங்களுடன் முழு பற்களை சேர்த்தல் மற்றும் ஒழுங்கற்ற பற்களை சரி செய்தல் போன்ற சிகிச்சைகள் மூலம் சிறந்த மருத்துவர்களை கொண்டு செய்து வருகிறோம். மேலும் மற்ற பல் மருத்துவமனையை விட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே மற்றும் டிஜிட்டலைஸ்ட் ஸ்கிரீனிங் போன்ற அட்வான்ஸ் டெக்னாலஜிகளில் எக்யூப்மெண்ட் கொண்ட மருத்துவ உபகரணங்களுடன் வலியில்லா சிகிச்சை அளித்தும் வருகிறோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு நைட்ரஸ் ஆக்சைடு மூலம் வலியில்லா சிகிச்சையை வழங்கியும் வருகின்றோம். திறப்பு விழா சலுகையாக ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அட்வான்ஸ் டிஜிட்டல் எக்ஸ்ரே ரூபாய் இருநூறு மதிப்பில் கன்சல்டிங் செய்து கொடுக்க உள்ளோம் என தெரிவித்தனர்.
வணக்கம் கோயம்புத்தூர். நாங்கள் Google Dental Clinics chief doctor and chief dental surgeon. நான் டாக்டர் பூர்ணேஷ், அவங்க டாக்டர் காயத்ரி. லைக் எங்களோட first branch Google Dental Clinics located in Saibaba காலனிங்க. இப்போ செகண்ட் அது செவன் இயர்ஸ் ஆச்சு. லைக் அதுலேயுமே paediatric speciality, utmost latest instruments எல்லாமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். Full mouth X-rays, nitrous oxide sedation எல்லாமே அங்கே கொண்டு வந்திருக்கோம். லைக் எங்களோட we are very blessed to inform you that எங்களோட செகண்ட் பிரான்ச் துடியலூரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே வந்து நாங்கள் அதை விட லேட்டஸ்ட் டெக்னாலஜியான எக்ஸ்ரேஸ், சிபிசிடிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் இன்ட்ராஓரல் ஸ்கேனர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இங்கே. லைக் முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி வச்சு அளவெடுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கும். பட் இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக ஸ்கேனிங் மூலிமா பண்ணுறதா நாங்கள் எங்களோட கிளினிக்கில் அட்வான்ஸ்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். லைக் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் டென்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் இங்கே வந்தால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
Three root canal specialist. So எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் சாய்பாபா காலனியில் இருக்குது. இப்போ செகண்ட் பிரான்ச் இன்றைக்கி இங்கே துடியலூரில் வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸோட ஆரம்பிச்சிருக்கோம். மெயினாக எங்களோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வலி இல்லாமல் பண்ணுறது, with conscious sedation, nitrous oxide conscious sedation மூலிமா பண்ணுறது. இன்னொன்று பெரியவங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சிம்பிள் ஃபில்லிங்ஸ்லேருந்து காம்ப்ளெக்ஸ் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் வரைக்கும் ஆல் அண்டர் ஒன் ரூஃப். மெயினாக பேஷண்ட்ஸ் வந்து ஒரு ஆம்பியன்ஸ் பேஷண்ட்ஸ்க்காக ஒரு ஆம்பியன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆங்ஸைட்டி, ஃபியர் இல்லாமல் எப்படி டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக. So we are very blessed and grateful for this opening of this new branch. June July thirty first வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து normal consultation with advanced digital X-ray வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இனாகுரல் ஆஃபராக நாங்கள் இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.